ஸோ இன்னைக்கு நம்ம சேலம் எளம்பிள்ளையில இருக்கிற யாமினி சாரீஸ்க்கு நம்ம வந்துட்டோம். நான் ஃபர்ஸ்ட் நம்ம கடை எங்க இருக்குன்னு எக்ஸாக்டா சொல்லிருங்க.
அக்கா தங்கச்சி, நம்ம கடை பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில தான் இருக்கு.
ஓகே, கரெக்டா எந்த இடம், லொகேஷன்?
கரெக்டா பார்த்தீங்கன்னா நாலு ரோடு ஒன்று பிரியும் சேலம் போற வழியில.
ம்
ஸோ அது பக்கத்துல எலிமெண்டரி ஸ்கூல் இருக்கு. அந்த எலிமெண்டரி ஸ்கூல் கேட்டுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம கடை இருக்கு. தங்கச்சி இப்போ பார்த்தீங்கன்னா எலிமெண்டரி ஸ்கூல் காம்பவுண்டுமா, இதுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம கடை இருக்குது.
ஓகே, நான் இப்போ உள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
நிறைய இருக்குமா, வாங்க பார்க்கலாம்.
சோ இப்போ கடைக்குள்ள வந்தாச்சு. என்ன என்ன இவ்வளவு பேக்கிங் இருக்கீங்க?
தங்கச்சி நம்ம உலகம் பூரா கொரியர் பண்றோமா. சிங்கிள் பீஸ்னாலும் உலகம் உலகம் ஃபுல்லாவே அனுப்பிட்டு இருக்கோமா.
ஓகே, சிங் சிங்கிள் பீஸ் கூட வந்து கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இப்போ பண்டில் பண்டிலா போடுறாங்க.
ஆமா தங்கச்சி, பண்டில் பண்டில் வந்து இப்போ பெரிய பண்டிலும் போடுறோம் நம்மளே.
ஓகே, பல்கா எடுக்கிறவங்களும்
பேக்கிங் பல்கா எடுக்கிறவங்களுக்கு போடுறோம். இப்போ பாருங்க, ஆடி ஆஃபர்லாம் நானூற்றம்பது ரூபாய்க்கு பட்டு சேலை கூட கொடுத்துட்டு இருக்கோமா.
நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி பட்டு சேலையும் கொடுக்குறாங்க.
ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல் பத்து, இது பாத்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர்.
சோ இது ஃபுல்லா வந்து இன்னும் ஃபினிஷிங் பண்ணாம இருக்கு. சோ அதனால
இங்க பாருங்க, உங்களுக்கு கொரியர் பேக்கிங் எல்லாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு இருபது பேர் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்கு. அதாவது ரெண்டு ஒரு ரெண்டு லட்சம் சாரி இருக்குன்னா ரெண்டாயிரம் டிசைன் மேல இருக்கும் நம்ம கிட்ட. உங்களுக்கு கண்ணுக்கு பிடிச்ச சாரீஸ் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாமா.
ஸோ இப்போ ஒரு டிசைன்ல வந்து எத்தனை கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம் நம்ம கடையில.
ஒரே டிசைன்ல இருபது கலர் முப்பது கலர் கூட வரும்.
ஸோ இப்போ இந்த செக்ஷன்லாம்
இது இந்த செக்ஷன்லாம் கல்யாணம் பண்ண மணப்பெண்ணுக்கு உண்டான பட்டு சேலை கண்ணு.
ரிசப்ஷன் சாரி, மேரேஜ் சாரி அந்த மாதிரி.
ஆமா தங்கச்சி,
ஸோ இப்போ இது இந்த சைட்ல எல்லாம் இவ்வளோ கலெக்ஷன்ஸ்.
இது வந்து பிரைடல். நம்ம இளம்பிள்ளையில அதிகமா தயார் பண்றதுல பிரைடல் பட்டு சாரி தாமா இந்த சாரி.
ஓகே, இப்போ கீழ எல்லாம் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் பாப்பாங்க, இவ்வளோ கொட்டி வச்சிருக்காங்களே, இதெல்லாம் வந்து குவாலிட்டியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒண்ணு ஒண்ணு எடுத்து காமிச்சிருங்க. கீழே கொட்டி வச்சிருக்க சாரி எல்லாம்.
தங்கச்சி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அதிகமா வந்து சேல்ஸ் ஆகுறதுல பட்டு சேலை தான் நம்மளுது.
ஓகே,
இதெல்லாம் சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம் பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் வித்துட்டு இருக்க இளம்பிள்ளையில நம்ம அதிகமா கொரியர் போடுறதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பாசமலர்கள் என் அன்பு தங்கச்சி அக்கா தான். ஸோ அது மட்டும் இல்ல, நம்பிக்கை நாணயம் கைராசியும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது நம்ம யாமினி சாரீஸ்ன்னு சொல்ல வராரு.
நான் சொல்லலப்பா, மக்கள் சொல்றாங்க.
சரி, ஓகே. எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, நிறைய கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் கடைக்குள்ள போகணும், கடை நீட்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் நம்ம கடையில கலைஞ்சி இவ்வளவு கிடக்கே.
நம்மளது குடோன்மா தங்கச்சி, குடோன் நம்மளே உற்பத்தி பண்ணி தானே கொடுக்குறோம்.
ஓகே,
ஸோ நான் பாக்ஸ் பேக்கிங் போட்டு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு நானும் வீடியோ போட்டேன்னா சாரி மூவாயிரம் நாலாயிரம் வரும், பரவாயில்லையா?
அதனால நீங்க நேரடியா வாங்க, உங்களுக்கு என்ன சாரி பிடிச்சிருக்கோ எடுத்துட்டு பில் போட்டு போயிட்டே இருக்கலாம் இல்ல?
கண்டிப்பா பாருங்க பாருங்க, மலையாடு கொட்டி இருக்கு பாருங்க. இதுலயே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் ஒரே மாதிரி கொடுத்துடலாம். இது காம்போ செட்.
ஓகே, காம்போ செட்ஸ்மே நம்ம கிட்ட இருக்கு.
இப்போ உங்களுக்கு வந்து சாரி பிடிச்சிருக்கு பாருங்க, சாரி பிடிச்சிருச்சா?
இப்போ
இந்த சாரிக்கு மேட்சிங் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு.
இந்த வேஸ்ட் ஷர்ட் காம்போவா எடுத்துக்கலாம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபுக்கு.
இப்போ
அதாவது இது மட்டும் இல்ல, நிறைய நீங்க வந்து யாமினி சாரீஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, கொட்டி இருக்குது. எல்லாமே குடோன் தான், ஹோல்சேல் குடோன்.
ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம கடையில வந்து ஆஃபர்ல தான் பிரைஸ் இருக்கும். இப்போ ஆடிக்காக இன்னும் சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காம நம்ம யாமினி சாரீஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இது இல்லாம தங்கச்சி, இது இல்லாம நம்ம கிட்ட செலிபிரேட் சாரீஸ், நிக்கி கல்ராணி செலிபிரேட் சாரீஸ் அனைத்து இருக்குமா.
நம்ம யாம் ஓகே, ஸோ மறக்காம வந்து நம்ம யாமினி சாரீஸ்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கூட நீங்க வந்து என்கொயரி பண்ணிக்கலாம்.
நீங்க இளம்பிள்ளைக்கு வந்துட்டு எனக்கு தெரியல அப்படின்னா நீங்க வந்து ஒரே ஒரு மெசேஜ் பண்றீங்கன்னா போதும், நாங்களே வந்து பிக்கப் பண்ணிக்குவோம்.
Super super.